வணக்கம். முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது திருப்புகழ் பாடல் 54. இது திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானை போற்றிப் பாடும் பாடலாகும். இதில் முருகப்பெருமான் மதம் பிடித்த யானையை கொன்றதாலும், அசுரனை அழித்ததாலும், வள்ளி போன்ற அழகிய மகளிரை அணைத்ததாலும் புகழ்பெற்றவர் என்று பாடப்பட்டது. பக்தர்களின் கவலைகளை போக்கி அருள் புரிய வேண்டுமென்று இந்த பாடலில் அருணகிரிநாதர் இறைவனை வேண்டுகிறார். தன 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 தந்த தன தானா. கொலைமத கரியன மிருகமத தனகிரி கும்பத்தனமானார் குமுதஅ முதஇதழ் பருகியு ருகிமயல் கொண்டுற்றிடுநாயேன். நிலையணி கவலைகள் கெடவுன தருள்விழி நின்றுற் றிடவேதான் நினதிரு வடிமல ரிணைமன தினிலுற நின்பற் றடைவேனோ. சிலையென வடமலை யுடையவர் அருளிய செஞ்சொற் சிறுபாலா. திரைகட லிடைவரும் அசுரனை வதைசெய்த செந்திற் பதிவேலா. விலைநகர் நுதலிய மயில்குற மகளும் விரும்பிப் புணர்வோனே. விருதணி மரகத மயில்வரு குமர விடங்கப் பெருமாளே.
இந்த திருப்புகழ் பாடலோட முழு வரிகளும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இது உங்கள் Muruganum Naanum channel. Thanks for வாட்சிங்.